அவர்களெல்லாம் சிவபெருமானுடைய திருவடியிலே புகுந்து இருந்தவர். திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்தை அந்த நினைவுகளை பதிவிட்டு மணிவாசக பெருந்தகை இந்த நிலையை வெளிப்படுத்துகிறார். அந்த திருப்பெருந்துறையிலே மணிவாசகரை அடியார் திருக்கூட்டத்தில் ஒரு அடியாராக சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே எப்படிப்பட்ட கருணை பாருங்க மணிவாசகருக்கு. மணிவாசகரை அடியார் திருக்கூட்டத்தில் ஒருவனாக சேர்க்க வேண்டும். அவன் திருவாத ஊரராக இருக்கிறான், அமைச்சராக வந்திருக்கிறான், அவன் பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறான். குதிரை வாங்க இங்கே வருவான், அவனை பிடித்து அடியார் திருக்கூட்டத்தில் ஒருவன் அடியாராக மாற்ற வேண்டும். அதற்கு சிவபெருமான் நீண்ட யோசனை எடுத்துக்கொண்டார். இவனை எப்படி இந்த அடியார் திருக்கூட்டத்தில் ஒரு அடிவனாக சேர்ப்பது, எப்படி சேர்ப்பது? அப்போ சிவபெருமானுக்கு சிந்தை வந்தது, இந்த பிரபஞ்சத்தில் எந்த அடியாரும் மணிவாசகரோடு சேர்ப்பதற்கு தகுதி இல்லாமல் இருந்தார்களாம். அப்ப சிவபெருமானுடைய சிந்தையிலே தோன்றியது, அவன் திருவடியிலே புகுந்திருந்த அடியார்களை எல்லாம் விண்ணுலகத்திலிருந்து கைலாயத்திலிருந்து அவன் திருவடியில் புகுந்த அடியார்களை ஒரு தேர்வு செய்தான். எல்லாரையும் கூட கூட்டிட்டு வரல, அதுல தேர்வு செய்தான். அதுல தேர்வு செய்து திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே ஒரு அடியார் திருக்கூட்டத்தை அழைத்து வந்து வேத பாடசாலையிலே வேதம் நடத்துவதை போல ஒரு பாவனை செய்து கொண்டிருந்தான். திருவாத ஊரராக அங்கே மணிவாசக பெருந்தகை வந்தார். திருவாத ஊரராக வந்தவரை குருந்த மர காட்டுக்குள்ளே இருந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய பஞ்சாட்சர மந்திரம் எங்கேயோ ஒலிக்கிறது. அது இந்த திருவாத ஊரார் செவிகளிலே மட்டும் கேட்குமாறு செய்தான். எங்கேயோ ஒலிக்கிறதே, இந்த குரல் என்னை எங்கேயோ செய்து கொண்டிருக்கிறதே. அந்த குரல் வந்த திசையை நோக்கி ஓடுகிறார். திருவாத ஊரராக வந்த அமைச்சர் கோலத்திலேயே ஓடுகிறார் குருந்த மர காட்டுக்குள்ளே. அந்த குருந்த மர காட்டுக்குள்ளே ஓடிய பொழுது அங்கே எம்பெருமான் அமர்ந்திருக்கிறார். தேவர்களை எல்லாம் குழந்தைகளாக்கி அமர வைத்திருக்கிறார். அங்கே எம்பெருமான் அமர்ந்திருக்கிறார். அங்கே மணி அங்கே திருவாத ஊரார் வருகிறார் வருகிறார். இங்கே சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்து புன்னகை செய்தவாறு இங்கே அமர்ந்திருக்கிறார். அங்கே திருவாரூரார் ஓடி வந்து அங்கே நிற்கின்றார். இந்த கூட்டத்தோடு கூட்டு சேருமாறு அவனை ஆணையிடுகிறார். அவனை ஆணையிட்டு இந்த எம்பெருமானுடைய பார்வை முழுவதும் திருவாதூரார் மீது படுகிறது. திருவாதூருடைய பார்வை முழுவதும் சிவபெருமானுடைய பார்வை படுகிறது. ஒருவருக்கு ஒருவர் பார்வை மூலமாக பரிமாற்றம் செய்கிறார்கள். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை. திருவாசகம் முடிந்தது.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆட்கொள்ளோ சதுரர். அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யாம் இதற்கு இளங்கோ கைமாறி. இப்ப நினைக்கிறார், ஒருவர் ஒருவரை பார்வை மூலமாக தீட்சை, நயன தீட்சை பெற்றார். நயன தீட்சை பெற்ற பிறகும் கூட இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறது, ஆனால் பார்க்காத மாதிரி இருக்கிறது. இவர் யார், எதற்காக இங்கே வந்தார், எதற்காக என்னை அழைத்தார், எதற்காக என் அவருடைய பார்வையை என் மீது செலுத்தும் பொழுது என்னுடைய வினை பயன்கள் எல்லாம் கழண்டு போன மாதிரி இருக்கிறது, என்னுடைய மும்மலங்கள் தொடர்பு முழுமையாக அறுந்து விட்டது, எதற்காக இங்கே வந்தேன் என்பது எனக்கு நினைவில்லாமல் போனது, இந்த லீலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறானே, இந்த மாயத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறானே, இவன் யார் என்ற கேள்வி ஒரு கணம் மணிவாசகருடைய சிந்தையிலே தோன்றியது. மணிவாசகருடைய சிந்தையிலே தோன்றிய பொழுது சிவபெருமான் சொல்கிறார், இன்னுமாடா என்னை நீ அறிந்து கொள்ளவில்லை? அடியேன் வந்திருப்பது யார் தெரியுமா? மணிவாசகருக்கு சிவபெருமான் உணர்த்துகிறார். கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய். கண்ணார் கழல் காட்டி கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய். தன்னுடைய கண்ணாலே தன் திருவடியை மணிவாசகருக்கு உணர்த்துமாறு காட்டுகிறார். அப்படி கால் மேல கால் போட்டு அந்த குரு வடிவிலே அமர்ந்திருந்த சிவபெருமான் அந்த திருவடியை அப்படி மின்னும் பின்னுமாக ஆட்டி, கண்ணாலே நான் வந்திருப்பது உணர்ந்து கொண்டாயா, உணர்ந்து கொள்கிறாயா, உணர்ந்து கொள்கிறாயா என்று அந்த திருவடியை இப்படி மேலும் கீழையும் ஆட்டி ஆட்டி காண்கின்றான். திருவடியை பார்த்த பொழுது ஒரு கணம் அந்த திருவாத ஊரார் மணிவாசக பெருந்தகையாய் மாறுகிறார். அடடா, நான் கைலாயத்தில் பார்த்த அதே திருவடி, கைலாயத்தில் பார்த்த அதே திருவடி. ஏன் என்று சொன்னால் மணிவாசக பெருமானுடைய முற்பிறப்பு நந்திய பெருமான் இருபத்தி நாலு மணி நேரமும் சிவபெருமான் வீட்டை பாதுகாத்தவன், இருபத்தி நாலு மணி நேரம் அவன் திருவடியிலேயே இருந்தவன். அந்த திருவடியை பார்த்த பொழுதுதான் அடியே அடடா வந்திருப்பது சிவபெருமானே வந்திருக்கிறான் என்று மணிவாசக பெருந்தகை உணர்ந்து கொள்கிறார். அந்த திருவடியை உணர்ந்த பிறகு ஓடி சென்று அந்த திருவடியிலே விழுந்து வணங்குகிறார். அந்த திருவடியை எடுத்து மணிவாசகருடைய சிரத்திலே வைத்து திருவடி தீட்சையும் திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவடியார் திருப்பதிலே கிடைக்கப் பெறுகிறது. இது கிடைக்க பெற்ற பிறகு வாடா நாமளும் கைலாயத்துக்கு போலாம், அதுக்கு தான் வேலையா நான் அங்கிருந்து எல்லாரையும் அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று மணிவாசகருக்கு உணர்த்த மணிவாசகரோ, என்னடா திடீர்னு வந்து நம்மளை கூப்பிடுறாரு, நம்ம குதிரை வாங்குறதுக்கு தான் இங்க எல்லாத்தையும் வந்தோம், அப்படி அப்படியே போட்டுட்டு வந்தோம், இவர் திடீர்னு கைலாயத்துக்கு கூப்பிடுறாரு, நம்ம போகலாமா வேணாவா என்று கனப்பொழுதில் ஒரு கனப்பொழுது அவருடைய சிந்தையிலே தோன்றிற்று. சிவபெருமான் அதை கண்டுபிடிச்சிட்டார். ஓ, நீங்க இருக்க பிரியப்படுகிறாயா, சரி சிறிது காலம் இங்கே இருந்துட்டு வா. வந்தவர்களை எல்லாம் மீண்டும் என்ன பண்ணாரு, அழைத்து கொண்டு, சொல்லாம கொள்ளாம அழைத்து கொண்டு போறார். இவர் கண் விழித்து பார்த்தால் அந்த வந்த குரு இல்லை, அங்கே இருந்த அந்தணர்கள் இல்லை, யாரும் இல்லாமல் தனித்து விடுவதை போல அவருக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது. ஆஹா, என்னுடைய சிந்தையிலே தோன்றியதை சிவபெருமான் உணர்ந்து கொண்டு என்னை இங்கே விட்டு விட்டு போய்விட்டானே. இந்த பழுத்த மனத்து அடியாருடன் போவதற்கு அவர்களெல்லாம் ஏறினர், வான் கைலாயத்துக்கு போயினர். யான் பாவியா, என்னை பாவியாக நினை அவைகளை அவர்களோடு போகாமல் தடுத்தது எது அப்பா? புன் குறும்பை, பொல்லா கல்வி ஞானம் இல்லை. அவர்களோடு போவதற்கு தடுத்தது இந்த தேகம். இந்த தேகம் மட்டும் இல்லாமல் ஜீவாத்மாவா இருந்தால் பரமாத்மா அழைக்கும் பொழுது அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஒட்டி போயிருக்கும். அதை தடுத்து நிறுத்தியது புன்குறும்பை கொண்ட இந்த தேகம் அல்லவா? இறைவனே, இந்த தேகத்தை படைத்து உன்னோடு வராமல் என்னை தடுத்து விட்டாயே. புழுக்குகள் நிறைந்த இந்த தேகம் அல்லவா? அழுக்குகள் நிறைந்த இந்த தேகம் அல்லவா? இந்த தேகம்தானே உன்னோடு வருவதற்கு தடையாக இருந்து விட்டது. அழுகிறார், புலம்புகிறார் மணிவாசக பெருந்தகை. பொல்லா கல்வின்னு சொன்னார். அறிவு இருக்கிறதே, அறிவினால் பெற்றதெல்லாம் பொல்லாதது. அங்க அறிவு அவருக்கு வேலை செய்யாமல் இருந்திருந்தால், உணர்வு மட்டும் வேலை செய்திருந்தால் ஞானம் கிடைத்திருக்கும். ஞானம் கிடைத்திருந்தால் வந்த வாய்ப்பை தவறாமல் அந்த ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி கொண்டிருக்கும். ஆனால் அறிவு அங்கே வேலை செய்தது, அது பொல்லாததாக மாறியது, ஞானத்தை கொடுக்காமல் தடுத்தது. அழுக்கு மனம். நமக்கெல்லாம் பரிசுத்த மனம் யாருக்காவது இங்க இருக்க, எனக்கு இல்லை, உங்க எல்லாருக்கும் இருக்கலாம். அழுக்கு மனம். இந்த அழுக்கு மனம் எதையெல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறது? குப்பைகளையும் சிற்றின்பங்களையும் ஆசைகளையும் காமங்களையும் சுயநலத்தையும் நான் என்ற ஆணவ இருளையும் மும்மலங்களுடைய தொடர்பையும் இவையெல்லாம் சேர்த்து சேர்த்து வைத்திருக்கிறதே இந்த மனம். இவ்வளவு உருகி உருகி நம்ம திருவாசகத்தை நாம் உட்பொருளை கேட்ட பிறகும் கூட இது முடிந்து அடுத்த கணமே வெளியே போவதற்குள்ள மாயா சக்திகள்லாம் ஓடி வந்து மீண்டும் உங்களை பற்றி கொள்கிறதே. இந்த சிவ அனுபவத்தோடு இறை அனுபவத்தோடு தொடர்ந்து பயணம் செய்யாமல் இந்த மனமாகப்பட்டது குப்பைகளை நிரப்பி இருக்கிறோம். எவ்வளவு இறை அனுபவத்தை உள்ளே தந்தாலும் அதற்கு மேல் ஆயிரத்தி எட்டு குப்பைகளை என்று சொல்லக்கூடிய நான் என்கின்ற ஆணவ மனம், சுயநலம் இவைகளெல்லாம் மேலே எழும்பி உள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை அனுபவத்தை வேலை செய்யாமல் தடுத்து விடுகிறதே இந்த மனம். அழுக்கு மனத்து அடியருடன் எப்படி அப்பா அவர்களோடு என்னை நீ சேர்த்தாய்? உடையாய் உன் அடைக்கலமே. இந்த அழுக்கு மனத்து அடியே உடையாய் உன் அடைக்கலமே. எப்படி அப்பா இவர்களெல்லாம் பழுத்த மனத்து அடியார்களோடு இருக்கிறார்கள்? அடியேனோ திருவண்ணாமலையிலிருந்து வந்து அழுக்கு மனம் பிடித்தவனாய் இங்கே வந்தேன். அழுக்கு மனம் பிடித்து புழுக்குகள் நிறைந்த இந்த தேகம், உள்ளே இருப்பதெல்லாம் புழுக்கள் நிறைந்து இருக்கிறது. மலர்தோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனனைத்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்து அருளி நீர்க்கடல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயை சிறந்த தயவான தத்துவனே. உள்ளே இருப்பதெல்லாம் அழுக்குகள் நிறைந்த இந்த தேகத்தை தெரியாமல் இருப்பதற்காக இந்த சதை என்பதை போர்வை போல போர்த்தி கொண்டிருக்கிறேனே. புழுக்களும் அழுக்களும் நிறைந்த இந்த தேகத்திலேயா இறைவா உன்னுடைய பஞ்சாட்சர மந்திரங்களை இந்த ஊன் கொண்ட நாவிலாயா நீ பேச வைத்திருக்கிறாய். இந்த தேகம் எவ்வளவு சிற்றின்பங்களை சுமந்து, எவ்வளவு சிற்றின்பங்களோடு பழகி, எவ்வளவு இன்பமான சூழ்நிலைகள் எல்லாம் சிற்றின்பத்தை நாடி ஓடிய இந்த தேகத்திலேயா இறைவா நீ எனக்கு கொடுத்து இந்த திருவாசகத்தை நாவிலே அமர செய்து சொல்ல இருக்கிறாய். அழுக்குகள் நிறைந்த தேகம் அல்லையா இது? இந்த நாவிலேயா நீ பேச எனக்கு அழைத்திருக்கிறாய்? இந்த அழுக்கு மனம் பிடித்த இந்த தேகம், இந்த ஜீவாத்மா, இந்த பழுத்த மனத்து அடியாரோடு இறைவன் என்னை இன்று நிற்க வைத்திருக்கிறான் என்று சொன்னார். இது எப்படி அப்பா சாத்தியமாகப்பட்டது? எப்படி அப்பா நீ அந்த கருணையை எனக்கு நீ வாரி வழங்கி இருக்கிறாய்? எவ்வளவு எவ்வளவு சிற்றின்பங்களை வார்த்தைகளை இந்த நாவிலால் உச்சரித்திருப்பேன், எவ்வளவு சிற்றின்ப வார்த்தைகளை இந்த செவிகளால் கேட்டிருப்பேன். அதையே இன்பம் இன்பம் என்று இந்த நாவும் செவியும் இந்த தேகமும் சிற்றின்பத்தை நாடி அல்லவா ஓடி இருக்கிறது. அவைகள் எல்லாம் மறுத்து சிவனே நீ என் நாவிலே வந்து அமர்ந்து சிவத்தை சொல்லுமாறு எனக்கு பணித்திருக்கிறாயே. இந்த திருவாசகத்தை கொடுத்து எனக்கு பேச வைத்திருக்கிறாயே. இந்த அழுக்க மனத்து அடியேன் எப்படி அப்பா இந்த பழுத்து மனத்து அடியாரோடு சேர்க்க வைத்தாய்? அதற்கு எப்படிப்பா இந்த ஜீவாத்மா தகுதி பெற்றது? அப்ப சொல்றாரு சிவபெருமான். சிவபெருமான் மணிவாசகருக்கு சொன்னாரு. மணிவாசகர் எனக்கு சொல்றாரு, நீ கவலைப்படாதே. இன்று நீ பேண்ட் சட்டையோடு போட்டுட்டு வந்து திருவாசகத்தை தெரியாமல் வந்து உட்கார்ந்து விட்டாயா? கவலைப்படாதே. திருவாசகத்தை பத்தி தெரியாதா? கவலைப்படாதே. சிவத்தை பற்றி தெரியாதா? கவலைப்படாதே.
ஏன் சாமி அவங்களெல்லாம் இப்படி பழுத்த மனத்த அடியாரோடு இருக்கிறாங்க, என்ன உட்கார வச்சா எனக்கு கூச்சமா இருக்குது சாமி, எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியலையே. அப்ப மணிவாசகர் சொல்றாரு, கவலைப்படாதே. அப்ப கவலைப்படாதா நான் என்ன செய்யணும் சாமி? இன்று இந்த பழுத்த மனத்து அடியார்கள் எல்லாம் ஒரு காலத்தில் உன்னை போல அழுக்கு பழித்த மனம் போல இருந்தவர்கள் தான். அதனால் அவர்களை பழுத்த மனத்து அடியாராக இன்று என்னிடம் அடைக்கலமாய் வந்ததால் அவர்களை மாற்றியிருக்கிறேன். இன்று நீ என்னிடம் அடைக்கலமாய் வந்து விட்டாய், நீ இனி பழுத்த மனத்து அடியாராய் உன்னையும் அடியே மாற்றி விடுவேன், நீ கவலைப்படாதே என்று மணிவாசக பெருந்தகை எனக்கு அருளினார். இந்த தேகமாகப்பட்டது பிறப்பை எடுத்த பிறகு நாம் எவ்வளவு சிவத்தை போற்றினாலும், எவ்வளவு சிறுவன் சிவத்தினுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஆறு கோடி மாயா சக்திகள் நம்மை தடுத்த வண்ணமாகவே இருக்கிறது. இந்த ஆறு கோடி மாயா சக்திகள் பிடியிலிருந்து நம்மளால் விலகவே முடியவில்லை. பாசம், பற்று, பணம், பதவி, பேரு, புகழ், செல்வாக்கு. யாராவது நம்ம யாராவது சொல்லிட்டா நமக்கு உடனே நான் யார் தெரியுமா, நான் நீங்க என்ன பத்தி நீ பேசுற. இங்கே இருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் மணிவாசகர் ஒரு கேள்வியை கேட்கிறார். ஒரு சவாலாக இந்த சிவகுமார் உங்கள் திருவடியிலே வைக்கின்றேன். இங்கே இருப்பவர்கள் யாராவது ஒருவர் ஒரு நாள் ஆகினும் நான் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் உங்கள் வாழ்வில் வாழ்ந்துவிட்டால் அந்த நாள் நீங்கள் மெய்யடியாராக மாறக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாள், ஒரு நாள் வாழவே முடியாது. எப்பமா வந்த? நான் இப்பதான் வந்தேன். சாப்பிட்டியா? நான் இப்பதான் சாப்பிட்டு கை கழுவிட்டு வரேன். நான் என்கின்ற வார்த்தையை கலந்து உச்சரிக்காமல் ஒரு நாளும் நம்முடைய வாழ்வு நாம் நகராது. அதை நகர வேண்டும் என்று சொன்னால், அந்த நான் என்ற வார்த்தை நம்மிடமிருந்து அகல வேண்டும் என்று சொன்னால், சிவபதத்தை, இறை அனுபவத்தை, சிவ அனுபவத்தை எவ்வளவு எவ்வளவு நீ பருகுகிறாயோ அவ்வளவு பருக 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 நான் என்பது நம்மிடமிருந்து விடைபெற்று அடியேன் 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 என்ற வார்த்தை நம்மிடமிருந்து விடைபெறும். அந்த சிவ அனுபவத்தை, அந்த இறை அனுபவத்தை பருகுவதற்கு இப்ப இங்கெல்லாம் உட்காந்து இவ்வளவு நேரம் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம்னா, இவ்வளவு நேரம் நம்ம மும்மலங்களுடைய தொடர்புகளிலிருந்து, வினைப்பயன்களுடைய தொடர்புகளிலிருந்து விடுபட்டு சிவபதத்தை மட்டுமே நினைக்கக்கூடிய புண்ணிய நேரமாக நம்ம எல்லாம் கருதுகிறோம். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய நேரத்தை இறைவன் ஏன் நமக்கு கொடுத்தான்? மணிவாசகர் சொல்லி சொல்லி பார்க்கிறார். இப்படியெல்லாம் விட்டுடுங்க, இதையெல்லாம் வேண்டாம், நம்ம நேரா சிவபெருமானுடைய திருவடியில புகுமாறு நம்மை செய்வான் என்று சொல்லி சொல்லி பார்க்கிறார். சொல்லி சொல்லி பார்த்து நம்மை ஒரு தகுதி உடையவனாக மாற்றுகிறார். என்ன தகுதி உடையவனாக மாற்றினார்? திருவாசகத்தை யாரெல்லாம் தொட்டு ஓதப்படக்கூடிய நிலையை பெற்றவர்களே, நீங்கள் எல்லாம் வாருங்கள், உங்களை அனைவரையும் நான் ஒரு இடத்துக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்றார். நீ அழுக்கு மனம் பிடித்தவனாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, திருவாசக முற்றோதலிலோ திருவாசக சொற்பொழிவுகளிலோ நீ வந்து கலந்து கொண்டால் உங்கள் அனைவரும் வாருங்கள், அடியேன் ஒரு இடத்துக்கு அழைத்து செல்கிறேன் என்று மணிவாசகர் நமக்கு சொல்கிறார். அது எந்த இடம்? யாத்திரை. வாருங்கள், அவன் தலைமையிலே யாத்திரையாக புறப்படுவோம். எங்கே புறப்படுவோம்? கைலாயம். மணிவாசக பெருமானுடைய தலைமையிலே நாம் எல்லாம் கைலாயத்திற்கு யாத்திரையாக புறப்படுவோம். மணிவாசகர் நம்மை எல்லாம் அழைத்து போக தயாராக இங்கே வந்துவிட்டார். இங்கே மணிவாசகர் வந்துவிட்டார். அவர் நம்மை எல்லாம் யாத்திரை அழைத்து செல்லுமாறு தயாராகிவிட்டார். இங்கே வந்திருக்கக்கூடிய அடியவர்களே, நீங்கள் யாத்திரை செல்வதற்கு தயாராக இருந்தால் பத்து நிமிடம் உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குகிறேன். யார் வீட்டையாவது ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டு வந்துடுங்க. கைலாயத்துக்கு போறோம், யாத்திரை போன பிறகு மீண்டும் பிரபஞ்சத்துல வர முடியாது. யாராவது பத்திரத்தை எங்கேயாவது வைத்திருக்கிற, பணத்தை எங்கேயாவது வைத்திருக்கிற, எதையாவது நாலு வார்த்தை பிள்ளைகிட்ட பேசணும், பொண்ணுகிட்ட பேசணும்னா பத்து நிமிஷம் நேரம் தருகிறேன். வெளியே சென்று எந்தெந்த ரகசியத்தை எல்லாம் பரிமாறி விட்டு வந்து விடுங்கள். மணிவாசகர் வந்துவிட்டால் நாம் புறப்படும் நேரம் தயாராகி விட்டது. நேராக யாத்திரை, அவர் அழைத்து செல்கின்ற யாத்திரை கைலாயத்துக்கு போவதற்கு நாம் தயாராக இருப்போம். இதுவரை நீங்கள் கண்டதெல்லாம் தலை யாத்திரையாக பயணமாக சென்றிருப்பீர்கள். அந்த தலைவனுடைய திருவடிக்கே யாத்திரையாக மணிவாசகர் நம்மை அழைக்கின்றார். அந்த தலைவனுடைய திருவடியை யாத்திரையாக நாம் செல்கின்றோம். அந்த யாத்திரை செல்வதற்கு நாம் எதை விட வேண்டும்? ஒரே ஒரு கண்டிஷன் தான் மணிவாசகர் பெருந்தகை கட்டளையாக நமக்கு பிறப்பிக்கின்றார். அந்த யாத்திரை செல்வதற்கு எதை நீ விட வேண்டும்? செத்திலா பத்து. அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பதிகத்தில் சூட்சமாக நமக்கு சொல்கிறார். செத்திலா பத்து எட்டாவது பாடல்.